Tnpsc TET T R Bயில் கேட்கக்கூடிய மற்றொரு வினா ஆகு பெயர். ஆகு பெயர் என்றால் என்ன? ஒன்றன் பெயர் அதனை குறிக்காமல் அதனோடு தொடர்புடைய ஒரு பொருளைக்கு ஆகி வருவது ஆகு பெயர். இது பல வகைப்படும். அதில் இந்த முதலாகு பெயர் என்பதும் சினையாகு பெயர் என்பதும் மிக மிக முக்கியமானது. அது ஏன் என்று நான் இறுதியில் சொல்கிறேன். முதல்ல முதலாகு பெயர்னா என்னென்னு பார்த்துங்க. இப்போது வாழைக்கறி சமையல் அப்படின்னு வச்சுங்களேன். வாழை என்பது வாழை மரத்தை குறிக்கும், அதாவது முதலை குறிக்கும், முதல். ஆனால் வாழைக்கறி சமையல்னால் என்ன அர்த்தம்? வாழை மரத்தினுடைய சமையல் அல்ல, வாழை மரத்தினுடைய சினை, சினையாக இருக்கக்கூடிய வாழைக்காய், வாழைக்காய் தான் குறிக்குது. அப்போது வாழைக்கறி சமையல்னால் முதலை முதலை என்று சொல்லக்கூடிய, முதல் என்று சொல்லக்கூடிய அந்த வாழை மரத்தை குறிக்காமல் சினை என்று சொல்லக்கூடிய வாழைக்காயை வாழைக்காய்க்கு ஆகி வருவதனால அதுக்கு முதலாகு பெயர்னு பேர். அப்போது வாழைக்கறி சமையல் அப்படின்னா வாழை என்ற முதலை சொல்லுகிற போது அதை குறிக்காமல் சினையாகிய வாழைக்காயை குறிப்பதனால இதுக்கு முதலாகு பெயர்னு பேர். இதே தான் சினையாக பேருன்னா சினையை சொல்லும் பொழுது முதலுக்கு ஆகி வருவது. இப்போ தலைக்கு பத்து ரூபாய் கொடு அப்படின்னா தலை என்பது ஒரு சினை, மனிதனுடைய உறுப்பு. தலைக்கு பத்து ரூபாய் கொடுக்கணும் அப்படின்னா தலைக்கு பத்து ரூபாய் கொடுக்கறதில்ல, அந்த தலை கொண்ட மனிதர்களுக்கு பத்து ரூபாய் கொடு, ஒவ்வொருத்தருக்கும் பத்து ரூபாய் கொடுன்னு அர்த்தம். அப்போது தலை என்ற சினையை சொல்கிற போது மனிதன் என்ற முதலுக்கு ஆகி வருவதனால அதுக்கு சினையாகு பேர்னு பேர். அதனால தான் முதலாகு பேருனா முதலை சொல்லுகிற போது சினைக்கு ஆகி வருவது, சினையாகு பேருனா சினையை சொல்லும் பொழுது முதலுக்கு ஆகி வருவது. இது ரெண்டும் மிக முக்கியமானது. வேறுபாடு ரொம்ப நுண்ணிய அளவில் இருக்கும் என்பதை நீங்கள் தெரிந்து கொண்டு தயார் நிலையிலிருந்து தேர்வில் வெற்றி பெற வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள்.